அனைவருக்கும் வணக்கம். திமுகவுடைய இளைஞரணி மாநாடு மிகப்பெரிய அளவில் பல தடைகளை கடந்து ரொம்ப எதிர்பார்த்த ஒரு மாநாடு நேற்றைய தினத்தில் மிக அற்புதமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இது எல்லாருமே படுதோல்வி, கூட்டமே இல்லை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இணையதளத்தில். இதை பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் கண்ணு இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. மிக பெரிய அளவில் கூட்டம் நிறைஞ்சி விளைஞ்சிருக்கு. சேலம் மாநகரத்திலேயே இப்பேற்பட்ட மக்கள் வெள்ளத்தை அங்கே யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க, இனிமேலும் பார்க்க முடியாது. அண்ணாதுரை தொடங்கி கருணாநிதி தொடங்கி ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலினை மட்டும்தான் அந்த இடத்துல அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்ட முடியும்னு சொல்லி ஒரு வரலாற்று பூர்வமான சம்பவத்தை செஞ்சு முடிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட கூட்டம் ஒன்று நடந்திருக்கு. என்ன இளைஞரணி மாநாட்டில் கூட்டமே இல்லைன்னு சொல்லி எல்லா பக்கமும் பார்க்குறோம். உள்ள சீட்டு கட்டு விளாண்டுட்டு இருக்கிறாங்க, எல்லா பக்கமும் பயங்கரமாக பிரியாணி ஆட்டையை போட்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க. நீ மட்டும் கூட்டம் இருக்குன்னு சொல்கிறீங்க, ஊப்பியா மாறிட்டியா பாலான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வேணும். நான் பார்த்ததை வச்சு தான் பேசுகிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் அந்த இடத்துல இந்த கூட்டத்தை அவங்க யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கை இதுக்கு பிறகு பார்க்க முடியுமா? அந்த அவ்வளோக்கான கூட்டம் வளைஞ்சிருக்கு. அந்த கூட்டத்தை நான் காணொலியாக பதிவிடுறேன், பாருங்கள் தெரியும். இது எங்கே நடக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலம் இளைஞரணி மாநாடு, இரண்டாவது மாநில மாநாடு. ரொம்ப முக்கியமாக சொல்லணும். இந்த இள இரண்டாவது மாநில மாநாட்டில் அந்த மாநில கூட்டம் நடக்குது தெரியுமா? அந்த கூட்டம் நடக்கக்கூடிய இடத்துல கூட்டம் இருக்கோ இல்லையோ, எங்கே கூட்டம் இருக்குன்னா தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய சாராய கடைகளில் கூட்டம் வலிஞ்சு இருக்கு. எதுக்கு? திராவிட கொள்கையை, சித்தாந்தத்தை, கருணாநிதி கொள்கையை, ஸ்டாலின்கிட்ட படித்த அந்த ப படிப்பினையை உடன்பிறப்புகள் எங்கே கொட்டி தீக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மதுக்கடையில் கூட்டம் அடிக்கிறாங்க. நான் சொன்னது கரெக்டாக இருக்கா யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் அந்த கடையில் இவ்வளோ வசூல் அடிச்சிருக்கே அடிச்சிருக்காது. இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த கடைக்காரங்களே இவ்வளோ பெரிய கூட்டத்தை சந்திச்சிருக்காங்க. அப்போ தமிழ்நாடு அரசியலையே இவ்வளோ பெரிய கூட்டத்தை ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு சின்ன கடை, அதாவது ஒயின் ஷாப் கண்டு மிகப்பெரிய அளவில் வசூல் பண்ணி அரசு கொடுத்துருக்குன்னா காரணம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அமைச்சர், சின்னவர்
என்ன மனுஷன்
சின்னவர் அவ்வளோ பெரிய கூட்டத்தை அந்த கடைக்கு ஏற்படுத்தி கொடுத்து முடிச்சிருக்காரு. இது போக இல்லாமல் பெண்ணையும் பேசக்கூடியவங்கெல்லாம் இது எல்லாம் தப்பு தப்பு. இவங்களுக்கு இதுதாங்க தமிழ் தேசியவாதிகளுக்கு பிரச்சனையே இதுதாங்க. தப்பு தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. பெண்கள்லாம் அடுப்பூதிக்கிட்டே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படி கிடையாதுங்க. ஆண்கள் மட்டும்தான் ரோட்டில் இருந்து ஆடணுமா? யோசிச்சு பாருங்கள். கோயிலுக்கு ஓடுற ஆண்கள் மட்டும்தான் ஆடணுமா? ஆ, பெண்கள் ஆடக்கூடாதா? திராவிட சித்தாந்தத்துக்கு இழுக்கு இல்லையா இது? திராவிட சித்தாந்தம் படித்தவங்க எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வா நூக்காவாலையா ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லி கூட்டம் நடக்கிறதுக்கு முன்ன குட்டி கூட்டத்தை சேர்க்கணும்ல.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
இப்போ ஸ்டாலின் பேசினாலே ஆள் வராது. யாரு? திமுக தலைவர் ஸ்டாலின் பேசினா ஆள் வராது. அவருடைய மகன் சின்னவர் பேசின எங்கே கூட்டம் வந்துட போது? இது என்ன சீமான் என்ன கூட்டமா, இல்லை நாம் தமிழ் கட்சி கூட்டமா வந்து நிற்கிறதுக்கு? இது திமுக கட்சி கூட்டம். அவங்களுக்கே முதல்ல தெரிய வேண்டாமா? ஒரு கணிப்பு நீங்கள் போட வேண்டாமா? யோசிக்க வேண்டாமா நீங்கள்? ஆ இந்த மாதிரி ஆட்டத்தை மட்டும் போட்டால் போதுமா? காசு யார் கொடுப்பா? ஆ இந்த கூட்டத்தை பார்க்குற அளவுக்கு கூட்டம் கூட எப்படி இந்த கவலையை பாட்டுக்கு பார்த்த கூட்டம் கூட அண்ணன் சின்னவர் பேசிக்கிட்டு இருக்காருங்க. அவர் என்ன பண்ணுறாரு பாருங்க. நீங்கள்
அதனைத் தொடர்ந்து நீட் விலக்கு நம்முடைய இலக்கு என முழக்கத்துடன் இதுவரை எண்பத்தி தீர்மானம் பதினாறு. குலக்கல்வி முறையை புகுந்தும் தேசிய கல்விக் கொள்கையில் சிதைக்கும் நோக்கத்தில் இருப்பதாலும் ஜனநாயக நெறிமுறைகளுக்கு மேலதிகாரம் இருப்பதாலும் பொது பட்டியலில் உள்ள கல்வியையும் மருத்துவத்தையும் மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும். இம்மாநாடு தீர்மானிக்கிறது.
எங்க எங்க தலைவர் கிளம்பிட்டீங்க?
தீர்மானம் பதினாறு.
எங்க கிளம்புறீங்களா?
முதலமைச்சரே பல்கலைக்கழக வேந்தர். தமிழ்நாட்டின் செம்மொழியான உயர்ந்த முதலமைச்சரே தலைமையாளர் என்பதால் பல்கலைக்கழக வேந்தராக முதலமைச்சர் அவர்கள் செயல்படுவார் என்கின்ற தமிழ்நாடு அரசுடைய சட்ட முன்வடிவை இளைஞர்களின் ஆதரவு.
தீர்மானம் படிச்சுட்டு இருந்தார். தீர்மானம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது தீர்மானத்தை கேட்க ஆள் இல்லாமல் கப்பையை பொழந்துக்கிட்டு வெட்ட வெளியில் நல்லா டெண்டு கட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா டெண்டு கட்டி கொடுத்துருக்காங்க. டெண்டு கட்டி படுத்துக்கிட்டு ஜாலியாக உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்காங்க. எது தீர்மானம் பேசும்போது படிக்கும்போது எப்பேற்பட்ட தீர்மானம் பார்த்துக்கோங்க. இருபத்தஞ்சு தீர்மானம். இந்த இருபத்தஞ்சும் திமுகவுக்கு வாழ்த்து சொல்லியே தீர்மானத்தை முடிச்சிட்டாங்க. இதே இந்த மாதிரி தீர்மானத்தை யாராலையும் பண்ண முடியாது, சின்னவரால் மட்டும்தான் முடியும். ஏன்? அவர் தான் சின்னவர்.
உதயநிதி உதயநிதி.
இதையெல்லாம் தாண்டி உடன்பிறப்புகள் தன்னை கருணாநிதியாகவும் தன்னை திராவிட சித்தாந்தத்தில் ஏற்றுக்கொண்டதாகவும் திராவிட கட்சி திமுக கட்சியில் தன்னை ஒட்டி உறவாடி அந்த சித்தாந்தத்தை முழுசாக படித்த ஒருத்தங்களாக உணர்ந்த தருணத்தை நான் சொல்லலை நான் சொல்லலை நான் காணொலி போடுறேன் பாருங்க.
சாப்பாடு எல்லாருக்கும் இது போட்டிருக்காங்க. அதுல இல்லாம எல்லாம் ஏறி குதிச்சு வட்டா உடைச்சி அள்ளிட்டு ஓடுறது என்ன சார்? என்ன டின்னு அரிசி மூட்டை அனைத்தையும் தூக்கிட்டு போறாங்க. இது யாருக்கு கெட்ட பேரு? இது தலைவருக்கு தான் கெட்ட பேரு. பேசன் பேசன் வாளி அரிசி மூட்டை எண்ணெய் உப்பு பாக்கெட்டு மிளகாத்தூள் அனைத்துமே எடுத்துட்டு போயிருக்காங்க. தண்ணி பாக்கெட்டு ஒரு ஆயிரம் கேஸ் அடுக்கி வச்சிருந்தோம். ஆயிரம் கேஸ் எடுத்திருக்காங்க. ஐயாயிரம் பார்சல் இது இருந்துச்சு, எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
இது யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சமையலுக்கு வந்த சமையல்காரங்க, அசைவ உணவு சமைச்சவங்க. அங்கே இருக்கக்கூடிய உப்பு, ஆ கரண்டி, எண்ணெய் பாக்கெட்டு, இதையெல்லாம் திருடி போயிருக்காங்க. ஏன்? திராவிட சித்தாந்தத்தை தெளிவாக படிச்சுட்டாங்க அவங்க. வந்தவன் முழுக்க உண்மையிலேயே திமுக தொண்டன் தான். கலைஞர் கருணாநிதியை, அந்த கருணாநிதியை உள்வாங்கிய தொண்டன் அவன் தான். வந்த உப்பு பாக்கெட்டு திருடி எதுமா திருடி போயிருக்கான். அங்கே உடன்பிறப்புகள் இந்த அண்டா செந்தில் போன்றவர்களுக்கெல்லாம் சொரணம் இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கொடுத்து உப்பு போட்டு கொடுத்து, இங்கே பாரு இது உப்புன்னு ஒரு தன்மை இருக்குது, இது போட்டால் மானம் ரோசம் வெக்கம்லாம் இருக்குமா, இந்த மாதிரி மேடையில் உட்காந்துக்கிட்டு மதிவதினி மாதிரி புழுகுனி மதிவதினி, அண்டா செந்தில், சுபவீ இராமிச சுபவீ, அப்படி இன்னொரு பெரிய ஒரு பயில்வான் ஒருத்தர் இருக்கிற பேசுகிற வீடியோ போடுறேன் பாருங்க.
அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின், கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் நிற்கும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன், திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
இங்க வா. யாருக்காரப்ப?
பாட்டாவே பாடிட்டார் அவர். குணா இதில் படத்தில் அந்த மணிக்கு அவர் பாட்டாவே பாடிட்டார். மணி உன் வீட்டில் சௌக்கியமா அப்படின்னு சொல்லி அண்ணால தொடங்கி கருணாநிதி தொடங்கி ஸ்டாலின் தொடங்கி எங்கே வந்துட்டார், சின்னவர் வரைக்கும் வந்துட்டார். இப்படி அடிமை கூட்டங்களுக்கெல்லாம் உப்பு கொண்டு போயிருக்காங்க உடன்பிறப்புகள். உடன்பிறப்புகள் இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது இது கரெக்டாக நடந்த டைமிங் ரொம்ப முக்கியம். எப்போ சார் நடந்துச்சு சொல்லுங்கள்?
ஓப்பன் பண்ணியாச்சு. கவுண்டரில் முதல் ரெண்டு கவுண்டர் மூணு கவுண்டர் ஒழுங்காக தான் ஓடி இருந்துச்சு. பதினொன்று பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு மேலே தான் இந்த அராஜகம் ஏறி குதிச்சுட்டாங்க.
பன்னிரெண்டு மணிக்கு அப்புறம் தான் நடந்துச்சு. பன்னிரெண்டு மணிக்கு அப்புறம் தான் அரசே இயங்க ஆரம்பிக்கு தமிழ்நாட்டில். சொல்லப்போனால் தமிழ் தமிழ்நாடுடைய நிதியாக அதில் தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடை திறந்துருவாங்க. அந்த கடை திறந்த உடனே தான் இந்த சேட்டை ஆரம்பிச்சிருக்கு. அப்போ காரணம் என்ன? அந்த கடை தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய அந்த கடையை குறித்து போட்டு நம்மால் சும்மா இருப்பான். யோசிச்சு பாருங்க. கடையை திறந்துட்டீங்க, கடையை திறந்துட்டீங்க, தண்ணிக்கு எங்கே போவான் அவன்? இந்த தண்ணி கிடச்சிருச்சு, குடிக்கிற தண்ணி மிக்சிக்கு தேவைப்படுதுல, அதுக்கு தான் அவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்க.
தண்ணி கேன் திருடிட்டு போயிட்டான். அவன் சரியாக தான் இருந்திருக்கான், சரியாக தான் இருந்திருக்காப்புல. இப்போ இது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சரக்கு அடிச்சாச்சு, தண்ணி கூடி மிஸ்ஸிங்க போட்டாச்சு. பசிக்கும்ல அவனும், அவனும் மனுஷன் தானே. அவன் என்ன பண்ணியிருக்கான், திரும்பியும் உள்ளே வந்து என்ன பண்ணிட்டாங்க, தோட்டு சட்டி ஆட்டிய போட்டாங்க, திருடுறாங்க, அவ்வளோதான். இது இதில் வந்து திமுக தொண்டர்கள் ஒவ்வொருத்தங்களும் தன்னை உண்மையான தொண்டனாக அண்ணாவை பார்த்து வளர்ந்தவர்கள்ங்க. அவங்க சும்மா கிடையாதுங்க. அவங்க வந்து கருணாநிதியை பார்த்து வளர்ந்தவங்க. அவங்க வந்து இப்போ தி திருடி போட்டான் திருடி போட்டான்னு அந்த வேலைக்கார அம்மா வந்து பேசுனாங்கல்ல, அந்த அம்மா சொல்லுது நானும் திமுக கட்சிக்காரன் தாங்கிறாங்க. இப்போ நானும் திமுக கட்சிக்காரங்க தான் அவங்க பே பதிவு பண்ணுறாங்க. அவங்க திமுக கட்சிக்காரன் தாங்க, கையில் உள்ளது பிடுங்கிட்டு போயிட்டாங்க. நான் சொல்ல அந்த அம்மா சொல்றது பாருங்க,
எடுத்துட்டு போனாங்க. புடுங்கணும், கொடுக்க மாட்டாங்க, ஓடிட்டாங்க, அவ்வளவுதான். எங்க பொருளை நாங்க கையில வச்சிருந்ததை விட புடுங்கிட்டு போனாங்க. என்ன டின்ன நாலு பேர் தூக்கிட்டு போனாங்க, புடுங்கினா தூக்கிட்டு போயிட்டாங்க.
கையில் உள்ளது பிடுங்கிட்டு போயிட்டாங்களாம். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, சின்னவர் பட தளபதியாக எனக்கு தோணுது. சின்னவர் பட தளபதி இருக்காங்களா, இப்போ சின்னவர் இருக்காங்களா, இவனோட ரசிகனாக தான் இது பண்ணியிருப்பான். இவன் தான் இந்த மாதிரி வேலை பார்ப்பான். கையில் கொண்டு போகிறாங்களா, அதையும் பிடிக்கிட்டு ஓடி போகிறாங்களா. இப்போ எப்படி உள்வாங்கியிருக்கான் பார்த்துக்கோங்க திராவிடத்தை. மிகப்பெரிய அளவில் தோல்வினா எப்படி தெரியுமா? இப்போ ஒரு படம் சலார் படம் வந்துச்சு, சலார் பொலார்னு அடி கொடுத்துச்சு, பெரிய பிளாப்பு. அதுக்கே டஃப் கொடுக்குமா இந்த இளைஞரணி மாநாடு? ஆமாம், அவ்வளோ பெரிய டஃப் கொடுக்குமா? அது போல் கலந்து நூறு கூட்டம் போட்டாங்க. ஒரு ஒரு மாதம் குட்டி இங்கே எவ்வளோ துட்டு இருக்குன்னு பாருங்க. கலந்து நூறு ஒரு கூட்டத்தை போட்டாங்க. அதுக்கு நடிகர் சங்கத்திலேருந்து யாருமே வரல. காற்று வாங்கி சூப்பர் ஸ்டார் பேசினார், கமலஹாசன் பேசினார், எல்லாம் திரைத்துறை பட்டாலுமே வந்து பேசிச்சு. அங்கே காற்று வாங்கிட்டு இருந்துச்சு. அப்போவே எங்கிட்ட இவ்வளோ காசு வந்துருக்கு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நடந்த இந்த நேற்று நடந்த கூட்டத்தில் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் கோடி நட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பல ஆயிரம் கணக்குக்கு விளக்கு, அதான் மின் விளக்கை போட்டிருக்காங்க. ரெண்டு லட்சம் இருக்கையை போட்டிருக்காங்க, ஒன்றே முக்கால் லட்சம் இருக்கையை போட்டிருக்காங்க, ரெண்டு லட்சம் பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க, அசைவ சாப்பாடு அப்படி இப்படி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா இவ்வளோ துட்டு இருந்திருக்கும். ஆனால் அதே கூட்டத்தில் ஒரு அப்பா ஒருத்தர் நிற்கிறார், கையேந்தி நிற்கிறாரு, காணொலி போடுறேன் பாருங்க. இதாங்க திமுக செஞ்ச சாதனை. என்ன திமுக பண்ணுச்சு கேட்க ஒவ்வொருத்தரும் இந்த காணொலி பார்க்கணும். அந்த அப்பா பிச்சை எடுக்க தெரியுமா என் பையன் படிப்புக்கு பிஎஸ்சி படிக்கிற பையன் படிப்பு படிக்கிறதுக்கு என் பையனுக்கு கழக தொண்டருக்கு காசு கொடுக்குன்னு சொல்லி ஒரு அப்பா நிற்காரு தெரியுமா? திமுக செஞ்ச மிகப்பெரிய சாதனை இது. ஒரு சாதனைங்க இதெல்லாம் வந்து.
நம்முடைய திராவிட மாடல் அரசு.
இதில் இதெல்லாம் யார் கண்ணுக்கும் தெரியாத, ஆனால் உங்களுக்கு கூட்டம் வரல மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆ இவ்வளோ நாங்கள் படிக்க பாருங்க. ஒரு பெத்த தா ஒரு பெத்த தகப்பனை கூட்டத்துக்கு வரக்கூடியவங்கிட்ட பிச்சை எடுக்க வச்சிருக்கோம் பாருங்க. அதாவது அவர் என்ன பண்ணுறான், கையேந்து வச்சுட்டோம் படிப்புக்கு. இங்கே கல்வி இலவசம் கொடுக்க நாங்கள் பேசுவோமே, மருத்துவ இலவசம், கல்வி இலவசம் தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டோம்னா அவங்க தூக்கி கைது பண்ணி உள்ள தூக்கி போடுறதுக்கு எங்கள்கிட்ட காவல்துறை கையில் எங்கள் கூட இருக்குது. ஆ இவ்வளோ சிஸ்டம் இருக்கும்போது அந்த அப்பா கையேந்தி நிற்கிறார். காரணம் என்ன? படிப்பு. என் பையனை படிக்கிறதுக்கு இந்த கட்சி இனிமேல் நாசமாக போயிட்டேன், என் பையனை இந்த கட்சிக்கு கண்டிப்பாக வர வைக்க மாட்டேன், ஆனால் படித்து என் பையனை நான் வந்து பெரிய ஆளாக்க ஆசைப்பட்றேன், அதுக்காண்டியாவது எனக்கு ஆசைப்படுறது அந்த அப்பா நிற்கிறார். இங்கே எவ்வளோ கூட்டம் நடந்திருக்கு. இவங்க நினச்சா அந்த மாநில மாநாட்டில் நடக்கக்கூடிய ஒரு மைக்கு செட்டு, அந்த ஒரு பத்து லைட்டுக்கு லைட்டு போடாங்க தெரியுமா, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு கூட்டிகிட்டு இருக்காங்களா. அதில் ஒரு நாலு கிலோமீட்டருக்கு கூடிய காசு அந்த ஐயாட்ட கொடுத்தா அந்த மூணு வருஷத்தை போய் படித்து முடிச்சு போயிடுவான். ஆர்ட்ஸ் காலேஜ் தான் படிப்பான். மூணு வருஷத்துக்கு அந்த கா காலேஜ் படித்து விட்டு தம்பி போயிடுவாப்புல. அப்போ எவ்வளோ நடக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாநாட்டில் வந்து இவ்வளோ பெரிய மாநாடு நீங்கள் எங்கும் தேடினாலும் கிடைக்காத மாநாடு. இந்த மாநாடு வரலாற்று சிறப்பு மிக்க மாநாடு. எங்கே நடந்திருக்குன்னா கூட்டத்தில் வரலாற்று சிறப்பு மிக்க இருக்க இல்லையோ, உதயநிதி ஸ்டாலின் தன் ரசிகர் மன்றத்தை கூட்டின இந்த ரசிகர் மன்ற ஷோக்கு மிகப்பெரிய வெற்றி யாருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு நஷ்டம் இருந்தாலுமே அரசாங்கத்திற்கு ஒரு வகையில் லாபம் கிடைச்சிருக்குன்னு சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.